மாணவர்களே, இன்னைக்கு நம்ம எல்லாரும் கணிதம் பாடம் படிக்க போறோம். கணிதம் பாடத்துல நான்காம் பாடம் அளவைகள். இந்த அளவைகள்ல நம்ம என்ன அளவை படிக்க போறோம்னா நீட்டல் அளவை பத்தி படிக்க போறோம். நீட்டல் அளவைனா என்ன அப்படின்னு நீங்க முதல் தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம சாதாரணமா நடக்கும்போது இந்த நீட்டல் அளவை ஸ்கேல், இந்த மெட்ரிக் அளவெல்லாம் வராது. முதல்ல நம்ம காலடி, தப்படி இதெல்லாம் வந்து முன்ன இருந்தது. இப்ப உங்க அம்மா வந்து ஆஹ் சாமிக்கு பூ போ படத்துக்கு பூ போடுறதுக்கு வாங்குவாங்க. பூக்காரங்கிட்ட பூ வாங்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு முழம் ரெண்டு முழம் அப்படின்னு அளந்து கொடுப்பாங்க. அப்போ ஒருத்தர் கை வந்து நீளமா தெரியும், குட்டை கையா இருந்தா பூவோட அளவு என்ன செய்யும், குறைஞ்சிரும். அதெல்லாம் வந்து உனக்கு திட்ட அலகு கிடையாது, அது திட்டமற்ற அலகு. ஆனா அதெல்லாம் இல்லை. இப்ப என்ன வந்திருக்குன்னா நம்ம படிக்க போறது மெட்ரிக் அளவு, அதாவது திட்ட அலகு. திட்ட அலகுன்னா என்னன்னா இது இதுதான் சரியான அளவு. புரியுதா? இதுல நம்ம என்ன படிக்க போறோம்னா நீட்டல் அளவை. நீளத்தை நம்ம என்ன செய்ய போறோம், அளக்க போறோம். நீளம் எதோட நீளத்தை நீ உட்கார்ந்துருக்க பெஞ்சு, இந்த பெஞ்சினுடைய நீளம் எவ்வளவு, உங்க மிஸ்ஸு பயன்படுத்தக்கூடிய டேபிளுடைய நீளம் எவ்வளவு. அடுத்தது உன்னுடைய பொருள், ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோ, நீ பயன்படுத்தக்கூடிய பொருள் ஒரு எரேசர் எடுத்துக்கோ, அதனுடைய நீளம். அடுத்தது உன்னுடைய நோட்டு, அடுத்தது உன்னுடைய புத்தகம் இருக்கா. இந்த மாதிரி நிறைய பொருள்கள் இருக்கு நீ பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். இந்த பொருள்களுடைய அளவெல்லாம் நீ எப்படி அளந்து பார்க்கலாம்னா இந்த நீட்டல் அளவையை பயன்படுத்திட்ட நீ அளந்து பார்க்கலாம். புரியுதா? இதை நம்ம மெட்ரிக் அளவைன்னு சொல்றோம். என்ன சொல்றோம்? மெட்ரிக் அளவைன்னு சொல்றோம். அடுத்து உன்னுடைய உயரத்தையும் அளக்கலாம். இதே போல உன்னை நிக்க வச்சு மிஸ் என்ன செய்வாங்கன்னா உன்னுடைய உயரத்தை நீ அளக்கணும்னா, இப்ப வெயிட் வந்து நீ ஆஸ்பத்திரிக்கு போறப்ப வெயிட் மிஷின் இருக்கு, அதுல உனக்கு வெயிட் பாக்குறாங்க. உன்னுடைய ஹைட்டை பாக்குறதுக்கு என்ன அளவு பயன்படும் தெரியுமா? இந்த நீட்டல் அளவை தான் பயன்படும். அது எப்படி பாக்குறாங்க அப்படின்னா உன்னை என்ன செய்யலாம்னா ஒரு செவரோரம் நிக்க வச்சு உன்னுடைய தலையோட இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிட்டு என்ன செய்யலாம், ஸ்கேலை வச்சு நம்ம அளந்து உன்னுடைய உயரத்தை கண்டுபிடிக்கலாம். இப்ப இந்த ஸ்கேல்ல இருக்கக்கூடிய அளவு என்ன? நீட்டல் அளவை நம்ம அளக்குறோம் இல்லையா? எதை வச்சு அளக்கலாம்? ஸ்கேலை வச்சு அளக்கலாம். அந்த ஸ்கேல்ல என்ன அளவு இருக்கு அதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப நீங்க எல்லாருமே ஸ்கேல் வச்சிருக்கீங்க. அந்த ஸ்கேல் எடுத்துக்கோங்க. எல்லாரும் அவங்கவுங்க பாக்ஸ் எடுத்து திறந்து ஸ்கேல் எடுத்துக்கோ. ஸ்கேல் எடுத்து எல்லாம் ரெடியா வச்சுக்கோ. இப்ப மிஸ்ஸு ஸ்கேல் எடுத்து காமிச்சு உனக்கு சொல்ல போறேன்.
எல்லாரும் உங்கள் ஸ்கேல் எடுத்துக்கிட்டீங்களாப்பா? இப்போ எல்லாரும் இங்கே கவனி, மிஸ் சொல்கிறத கவனிங்க. இப்போ ஸ்கேலில் எதில் ஸ்டார்ட் ஆகுது? ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகுது. குட்டி குட்டி கோடாக இருக்கு பார்த்தீங்களா? எத்தனை கோடு இருக்குன்னு எண்ணுங்க எல்லாரும். எத்தனை கோடு இருக்கு? ஜீரோல இருந்து ஒன்று வரைக்கும் முதல்ல பாருங்க. ஜீரோ டு ஒன்று பாருங்க, எண்ணி பாருங்க. எத்தனை கோடு இருக்குப்பா? ஒன்று, ரெண்டு, மூணு, நான்கு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்ப பத்து குட்டி கோடு இருக்கு பத்தியா? இந்த ஒரு கோட்டுக்கும் இன்னொரு கோட்டுக்கும் இடையில உள்ள அளவு தான் ஒரு மில்லிமீட்டர். என்னது? ஒரு மில்லிமீட்டர். இந்த ஒவ்வொரு கோட்டுக்கும் இடையில எடுத்துக்கிட்டேன்னா அளவு ஒரு மில்லிமீட்டர். இப்ப பத்து கோடு இருக்கு பத்தியா? இந்த பத்து கோடுன்றது பத்து மில்லிமீட்டர். எத்தனை மில்லிமீட்டர்? பத்து மில்லிமீட்டர். இந்த பத்து மில்லிமீட்டர் எங்க முடியுதுன்னா இந்த கோட்டுல ஜீரோல இருந்து ஒண்ணுல முடியுது பத்தியா? அது வரைக்கும் நம்ம அளவு எடுத்தோம்னா இந்த பத்து மில்லிமீட்டர் சேர்ந்தது ஒரு சென்டிமீட்டர். என்னதுப்பா? ஒரு சென்டிமீட்டர். பத்து மில்லிமீட்டர் கொண்டது ஒரு சென்டிமீட்டர். இப்ப இந்த ஸ்கேல்ல அந்த குட்டி கோடு மேல இருக்கு, அது ஃபுல்லா இங்க இருந்து அங்க வரைக்கும் மில்லிமீட்டர். அதுல பாரு, நடுவுல பாரு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு நம்பர் போட்டிருக்கு பத்தியா? அது வந்து சென்டிமீட்டர் அளவு. மேல இருக்கக்கூடிய குட்டி குட்டி கோடு மில்லிமீட்டர் அளவு, கீழே இருக்கிறது எல்லாமே என்னது? சென்டிமீட்டர் அளவு. இதை முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். எது மில்லிமீட்டர் எது சென்டிமீட்டருங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இருக்கு பத்தியா, அது வந்து சென்டிமீட்டர். ஸ்கேல்ல மேல இருக்கக்கூடிய குட்டி குட்டி கோடு இருக்கு பத்தியா, அது எல்லாமே என்ன அளவு? மில்லிமீட்டர். இப்ப நான் என்ன சொல்ல போறேன் தெரியுமா மிஸ்? கவனி. இப்ப நீ மூணு மில்லிமீட்டருங்கிறத அளவு நீ என்ன செய்ய போற? குறிச்சு காமிக்க போறீங்க. குறிச்சு காமிக்க போறேன் மிஸ். எப்படி குறிக்கணும்? ஜீரோல ஆரம்பிக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று. நல்லா கவனி. ஒன்று, இரண்டு, மூன்று. இப்ப அந்த மூணு எங்க இருக்கு? இந்த இருக்கு பத்தியா? இதுதான் என்னது? மூன்று மில்லிமீட்டர். எத்தனை மில்லிமீட்டர்? மூணு மில்லிமீட்டர். சரி, இப்ப இதே மாதிரி அடுத்த அளவு என்ன செய்ய போறோம்? நம்ம எட்டு மில்லிமீட்டர் குறிக்கலாமா? இப்ப என்ன எல்லாரும் ஜீரோல இருந்து என்ன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
இப்ப அது எத்தனை மில்லிமீட்டர்? எட்டு மில்லிமீட்டர். ஓகேயா? இப்ப இதே மாதிரி இன்னொன்று குறிக்க போறோம், பதிமூன்று மில்லிமீட்டர். அது எப்படி குறிக்கிறது? எப்படி நம்ம ஈஸியா பத்து மில்லிமீட்டர் கொண்டது எது வரை வந்துருச்சு நமக்கு? ஒரு சென்டிமீட்டர் வந்துருச்சு. அப்ப ஏற்கனவே இங்க பத்து மில்லிமீட்டர் நம்ம பார்த்துட்டோம். இது கூட எத்தனை மில்லிமீட்டர் எண்ணலாம்? பத்து, பதினொன்று, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. இப்ப இது எத்தனை மில்லிமீட்டர்? பதிமூன்று மில்லிமீட்டர். இப்ப நல்லா கவனி, பதிமூணு மில்லிமீட்டர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன் மிஸ்ஸு. இதுல உனக்கு ஸ்கேல்ல என்ன தெரியுது பத்தியாப்பா? பதிமூணு மில்லிமீட்டருங்கிறது ஒரு சென்டிமீட்டர் பிளஸ் மூணு மில்லிமீட்டர். அந்த ஒரு சென்டிமீட்டர்ல ஒரு பத்து மில்லிமீட்டர் இருக்கு, அங்கிட்டு ஒரு மூணு, மொத்தம் பதிமூணு மில்லிமீட்டர். இந்த பதிமூணு மில்லிமீட்டர் நம்ம இப்படியும் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? ஒரு சென்டிமீட்டர் மூணு மில்லிமீட்டர்னு சொல்லலாம். புரிஞ்சதா உனக்கு? இப்ப இதே மாதிரி இன்னொரு அளவு பார்க்கலாமா? பதினெட்டு சென்டிமீட்டர், சாரி பதினெட்டு மில்லிமீட்டர். கவனி, பதினெட்டு மில்லிமீட்டருங்கிறது எப்படி? ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பத்து மில்லிமீட்டர் கொண்டது ஒரு சென்டிமீட்டர். இப்ப இதுக்கப்புறம் எத்தனை எண்ணலாம்? பதினெட்டுல பத்து போக இன்னும் பாக்கி எத்தனை இருக்கு? எட்டு. இப்ப இந்த பத்துக்கு அடுத்து எட்டு எண்ணு. ஒன்று, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. ஓகேயா? இப்ப பதினெட்டு மில்லிமீட்டர். என்னதுப்பா இதோட அளவு? பதினெட்டு மில்லி மீட்டர். இப்ப இந்த பதினெட்டு மில்லிமீட்டர் நம்ம வேற எப்படி சொல்லலாம்? இங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். ஆஹ் ஓகே, எப்படி சொல்லியிருக்கீங்க? பதினெட்டு மில்லிமீட்டருங்கிறது ஒரு சென்டிமீட்டர் பிளஸ் ஐந்து மில்லிமீட்டர், எட்டு மில்லிமீட்டர். அப்ப சேர்த்தா எவ்வளவு வருது? பதினெட்டு மில்லிமீட்டர். அடுத்து இன்னொன்று சொல்லலாமா? இன்னொன்று சொல்லலாமா? இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுவோம். இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். என்னதுப்பா? இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். இருபத்தி மூணு மில்லிமீட்டர்னா என்ன இப்ப பண்ணலாம்? எப்படி சொல்லலாம்? காமிக்கலாம் ஸ்கேல்ல. ஒரு சென்டிமீட்டருக்கு பத்து. அப்ப அதே மாதிரி ரெண்டு சென்டிமீட்டருக்கு எவ்வளவு வந்துடும்? இருபது மில்லிமீட்டர் வந்துடும். இன்னும் ஒரு மூணு எண்ணினாலே நமக்கு போதும். அடுத்து மூணு எண்ணி இருபதுக்கு அடுத்து இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. இப்ப எங்க மிஸ் பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கேன்? இருபத்தி மூன்று மில்லி மீட்டர். இந்த இருபத்தி மூன்று மில்லி மீட்டர் நீ எப்படி சொல்லலாம்? இரண்டு சென்டிமீட்டர் மூன்று மில்லிமீட்டர். இப்ப புரியுதா உனக்கு?
குட்டி குட்டியா இருக்கக்கூடிய அளவு வந்து மில்லிமீட்டர் மேல இருக்கிறது ஸ்கேல்ல, கீழே நம்பர்ஸ் இருக்கிறது என்னது? சென்டிமீட்டர். இப்ப நான் உனக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி காமிச்சிருக்கேன். எது பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன்? மூணு மில்லிமீட்டர், அடுத்தது எட்டு மில்லிமீட்டர், அடுத்து பதிமூன்று, அடுத்து பதினெட்டு, அடுத்து இருபத்தி மூன்று. இப்ப நீயாவே என்ன செய்யலாம்? ஸ்கேல் எடுத்து யார் எந்த அளவு சொன்னாலும் உனக்கு எத்தனை மில்லிமீட்டர் அளவு சொன்னாலும் நீ என்ன செய்யணும்? எண்ணி காமிச்சு சொல்லணும். எட்டு பத்துக்கு பத்து மில்லிமீட்டருக்கு மேல சொல்லிட்டாங்கன்னாலே நீ என்ன செய்யலாம்? ஈஸியா ஒரு சென்டிமீட்டர் அளவை பார்த்துட்டு அடுத்தடுத்து எண்ணி சொல்லலாம். இப்ப புரியுதா உனக்கு? இப்ப இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? பத்து மில்லிமீட்டர் கொண்டது ஒரு சென்டிமீட்டர். என்னப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க? பத்து மில்லிமீட்டர் கொண்டது ஒரு சென்டிமீட்டர். இதுதான் உனக்கு பேசிக் வாய்ப்பாடு. இதை நீ வாய்ப்பாடுன்னே நினைச்சுக்கணும். எப்படி நீ பெருக்கல் வாய்ப்பாடு படிக்கிறீங்க அதே மாதிரி இது வாய்ப்பாடு. பத்து மில்லிமீட்டர் கொண்டது ஒரு சென்டிமீட்டர். இதை நீ என்ன செய்யணும்? நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். இதை நீ அடிப்படையா வச்சுதான் இதை பேஸ் பண்ணித்தான் நம்ம என்ன செய்ய போறோம்? அடுத்து கணக்கு செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்? கணக்கு செய்ய போறோம். இப்ப நீங்க புத்தகத்துல என்ன செய்ய போறீங்க? எல்லாரும் அறுபத்தி ஐந்தாம் பக்கம் எடுத்துக்கோங்கப்பா. அறுபத்தி ஐந்தாம் பக்கம் எடுங்க எல்லாரும் புக்ல. இப்ப புக்ல இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கே உங்களுக்கு மிஸ் முதல்ல சொல்லித்தரேன், கவனி. மில்லி மீட்டரில் மாற்று. கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நல்லா கவனி. சென்டிமீட்டர்ல கொடுத்து மில்லி மீட்டரா மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் நல்லா கவனி. மில்லி மீட்டர் சென்டிமீட்டர் நம்ம படிக்கல, நீ ஸ்கேல்ல பார்க்கல பார்த்தே இல்லையா? எது சிறிய அளவு? சென்டிமீட்டரா மில்லி மீட்டரா சொல்லுங்க பார்க்கலாம். எதுப்பா சிறிய அளவு? மில்லி மீட்டர். ஓகே, எது பெரிய அளவு? சென்டிமீட்டர். இதுல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மிஸ் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். எப்பயுமே பெரிய அளவு கொடுத்துருக்காங்க, எந்த அளவு கொடுத்து எந்த அளவு கேட்டிருக்காங்க நல்லா கவனி. சென்டிமீட்டர் அளவு கொடுத்து மில்லி மீட்டரா மாத்த சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? சென்டிமீட்டரா மில்லி மீட்டரா மாத்த போறோம். இதுல எது பெரிய அளவு? சென்டிமீட்டர் பெரிய அளவு, மில்லி மீட்டர் சிறிய அளவு. பெரிய அளவு கொடுத்து சிறிய அளவு மாத்த சொன்னாங்கன்னாலே நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க திருப்பி இதே உனக்கு ரிவர்ஸ்ல வரும். அடுத்தடுத்து படிக்கும்போது இதே இது வந்து உனக்கு ரிவர்ஸ்ல வரும். இப்பயே மிஸ் உனக்கு சொல்லிடுறேன். சென்டிமீட்டருங்கிறது பெரிய அளவு, மில்லிமீட்டருங்கிறது சிறிய அளவு. பெரிய அளவுல இருந்து நீ சிறிய அளவுக்கு போகையில என்ன செய்யணும்னா பெருக்கணும். இதை நீ நல்லா மனசுல என்ன செய்யணும்? பதிய வச்சுக்கணும். இப்போ உனக்கு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எழுபது சென்டிமீட்டர். எழுபது சென்டிமீட்டர். அதை என்னவா மாற்ற சொல்லியிருக்காங்க? மில்லி மீட்டரா மாற்ற சொல்லியிருக்காங்க.
இது எப்படி மாத்தணும் அப்படின்னா, ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டர் நம்ம படிச்சிருக்கோம்? பத்து மில்லிமீட்டர். அப்ப ஒரு சென்டிமீட்டருக்கு பத்துன்னா எழுபது சென்டிமீட்டருக்கு எவ்வளவு அப்படி பார்க்கல நம்ம என்ன செய்யணும்? எழுபதை பத்தால பெருக்கணும். எழுபதை என்ன செய்யணும்? பத்தால பெருக்கணும். எழுபது பெருக்கல் பத்து எவ்வளவுப்பா? எழுநூறு. எழுபது பெருக்கல் பத்து எழுநூறு. அப்ப எத்தனை மில்லிமீட்டர்? எழுநூறு மில்லிமீட்டர். புரியுதா? நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டருங்கிறது. அடுத்தது எந்த அளவுல இருந்து எந்த அளவு நம்ம போறோம், பெரிய அளவுல இருந்து சிறிய அளவு போறோம். அந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேயா? இப்ப நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்? அடுத்த கணக்கு ரெண்டாம் கணக்கு. ரெண்டாம் கணக்குவா என்ன கொடுத்துருக்காங்க கணக்கு? அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஆறு மில்லிமீட்டர். முதல் கணக்குல வெறும் சென்டிமீட்டர் மட்டும் கொடுத்து மில்லிமீட்டரா பார்க்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் கணக்குல சென்டிமீட்டரும் மில்லிமீட்டரும் சேர்த்தே கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா, இந்த அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அதை முதல்ல மில்லிமீட்டரா மாத்திக்கலாம். ஓகேயா? சரி, இப்ப ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டர் படிச்சிருக்கோம்? ஒவ்வொரு கணக்குலையுமே நீ இந்த வாய்ப்பாடை எழுதணும். ஆரம்பத்துல மட்டும் எழுதினேன் மிஸ் அப்படிலாம் சொல்லக்கூடாது. எழுதும் போது என்ன செய்யணும்? ஒவ்வொரு கணக்குலையுமே இந்த வாய்ப்பாடை தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தேன்னா உனக்கு நல்லா மனசுல பதிஞ்சிருக்கும். சரியா? கவனி. இப்ப அறுபத்தஞ்சு சென்டிமீட்டரை முதல்ல நம்ம மில்லிமீட்டரா மாத்த போறோம். ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டர்? பத்து மில்லிமீட்டர். அப்ப அறுபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு என்ன செய்யணும்? அறுபத்தி ஐந்து பெருக்கல் பத்து. என்னதுப்பா? அறுபத்தி ஐந்து பெருக்கல் பத்து. ஓகே, கூட்டல் பக்கத்துல என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு மில்லிமீட்டர். அந்த ஆறு மில்லிமீட்டரை இதோட நம்ம என்ன செய்யணும்? கூட்டிக்கிறணும். அதுக்காக அதை மறக்காம என்ன செய்யணும்? கூட்டல் போட்டு ஆறு மில்லிமீட்டர் போடணும். அடுத்த ஸ்டெப் வாங்க. இப்ப அறுபத்தைந்து பெருக்கல் பத்து எவ்வளவுப்பா? அறுநூற்றி ஐம்பது. அறுபத்தஞ்சு பெருக்கல் பத்து எவ்வளவு? அறுநூத்தி ஐம்பது. கூட்டல் ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது கூட்டல் ஆறு. ஓகேயா? இப்ப அறுநூத்தி ஐம்பதோட ஆறு கூட்டினா நமக்கு எவ்வளவு வரும்? அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர். ஓகேயா? சரி, இப்ப பயிற்சி எடுத்துக்காட்டு கணக்கு முடிஞ்சிருச்சு. சைட்ல பாருங்க, கீழே பாருங்க, மேல குறிப்பு என்ன போட்டு படிச்சு பாருங்க எல்லாரும். மீட்டரை மில்லிமீட்டராக, சாரி கணக்கு பாருங்கப்பா. முயல்க, அதாவது ஒன்னைய செய்ய சொல்லியிருக்காங்க. மில்லி மீட்டராக மாற்றுக. முதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தொண்ணூறு சென்டிமீட்டர். என்ன கொடுத்துருக்காங்க? தொண்ணூறு சென்டிமீட்டர். இப்ப இந்த கணக்கை நம்ம என்ன செய்ய போறோம்? செய்ய போறோம். ஆஹ் ரெண்டாம் கணக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? ஐந்து சென்டிமீட்டர் எட்டு மில்லிமீட்டர். அவ்வளோ. கவனிங்கப்பா. இப்போ ஒன்னாம் கணக்கு பாருங்க எல்லாரும். தொண்ணூறு சென்டிமீட்டர் மில்லி மீட்டராக மாத்தணும். நம்ம என்ன படிச்சிருக்கோம்? நம்ம ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டர் படிச்சிருக்கோம்? பத்து மில்லிமீட்டர். அப்ப தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு தொண்ணூறு பெருக்கல் பத்து எவ்வளவு? தொண்ணூறு பெருக்கல் பத்து எவ்வளவுப்பா? தொள்ளாயிரம் மில்லிமீட்டர். எவ்வளவு வந்திருக்கு? தொள்ளாயிரம் மில்லிமீட்டர். ஓகேயா? சரி, இப்ப ரெண்டாம் கணக்கு போகலாமா? ரெண்டாம் கணக்கு வாங்க. கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஐந்து சென்டிமீட்டர் எட்டு மில்லிமீட்டர். சென்டிமீட்டரும் மில்லிமீட்டரும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுக்கலாம்? சென்டிமீட்டரை முதல்ல மில்லிமீட்டரா மாற்றிக்கலாம். ஐந்து சென்டிமீட்டர். இப்போ ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டர் படிச்சிருக்கோம்? வாய்ப்பாடு பத்து மில்லிமீட்டர். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஐந்து சென்டிமீட்டருக்கு ஐந்து பெருக்கல் பத்து, அடுத்து கூட்டல் எட்டு மில்லிமீட்டர். அடுத்த ஸ்டெப் வாங்க. ஐந்து பெருக்கல் பத்து எவ்வளவுப்பா? ஐம்பது கூட்டல் எட்டு. ஐம்பது கூட்டல் எட்டு எவ்வளவு? நீ முதல்ல போடு. ஐம்பது கூட்டல் எட்டு இப்ப எவ்வளவுப்பா வருது? ஐம்பது கூட்டல் எட்டு கூட்டினா என்ன வரும்? இங்க யார் சொல்லுவா? சொல்லுங்க. ஐம்பது கூட்டல் எட்டு எவ்வளவு? ஐம்பது கூட்டல் எட்டு ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர். ஓகேயா? சரி, மூணாம் கணக்கு போலாமாப்பா? அடுத்த கணக்கு வாங்க. மூன்றாம் கணக்கு எட்டு சென்டிமீட்டர் ஏழு மில்லிமீட்டர். இதை நம்ம என்னவா மாற்றணும்? மில்லிமீட்டரா மாற்றணும். ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? வாய்ப்பாட பாரு. ஒரு சென்டிமீட்டருக்கு எத்தனை மில்லிமீட்டர் படிச்சிருக்கோம்? பத்து மில்லிமீட்டர். அப்ப எட்டு சென்டிமீட்டருக்கு என்ன செய்யணும்? எட்டு பெருக்கல் பத்து கூட்டல் ஏழு மில்லிமீட்டர். எட்டு பெருக்கல் பத்து எவ்வளவு? யார் சொல்லுவீங்க? பத்தாவது பாடம் தெரியும் இல்லையா? சொல்லுப்பா. ஓகே, எட்டு பெருக்கல் பத்து எண்பது கூட்டல் ஏழு மில்லிமீட்டர். எண்பது கூட்டல் ஏழு எவ்வளவுப்பா? எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர். ஓகேயா? இப்ப நம்ம இன்னைக்கு என்ன படிச்சிருக்கோம்? இன்னைக்கு என்ன படிச்சிருக்கோம்? நீட்டளவை பத்தி படிச்சோம்.
பொருள்களுடைய நீளங்களை அளக்கிறதுக்கு நீட்டல் அளவை பயன்படுதுன்னு படித்தோம். நீட்டல் அளவையில் நம்ம எந்தெந்த அலகு படிச்சிருக்கோம்? ரெண்டே ரெண்டு அலகு தான் படிச்சிருக்கோம். Millimetre, centimetre. மில்லிமீட்டருங்கிறது முதல்ல இருக்கக்கூடிய சிறிய அலகு, முதல் அலகு. அதுக்கடுத்து என்ன படிச்சிருக்கோம்? சென்டிமீட்டர். மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் எதில் பார்த்தீங்க? ஸ்கேலில் பார்த்துருக்கீங்க. அதை மறக்கக்கூடாது நீங்கள். அதில் சின்ன சின்ன கோடாக இருக்கக்கூடிய அளவு மில்லிமீட்டர். அதை பத்து மில்லிமீட்டர் சேர்ந்தது ஒரு சென்டிமீட்டர். இதுக்கு இதை பயன்படுத்தி நம்ம கணக்கு செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் வீட்டில் போய் என்ன செய்யணும்? பார்க்கணும். பார்த்துட்டு பின்னாடி பயிற்சியில் இருக்கு இல்லையா உங்களுக்கு கணக்கு, அந்த கணக்கை பயிற்சி கணக்கை நீங்கள் என்ன செய்யணும்? நோட்டில் வீட்டு பாடமாக செஞ்சுட்டு வரணும். Okay, thank you students.